அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய இறைவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சென்ற 15ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வக்ஃப் திருத்த சட்டம் 2025 பற்றி ஒரு தீர்ப்பு வெளியாச்சு. இதில் பல குழப்பங்களை மக்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். சில பேர் அதை ஆதரிச்சிருக்கிறாங்க, சில பேர் ஆதரிக்கலை. அந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்ததுனால இதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பத்திரிகையாளர் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இதை பற்றிய விளக்கங்களை பேராசிரியர் Jawahirullah அவர்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் பத்திரிகையாருக்கையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு அவர்களுடைய தெளிவுரைக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். எங்களோடு Amjad advocate, doctor Amjad advocate இருக்கிறாப்புல, கரீம் இருக்காப்புல, நிறைய லீகல் சைடில் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. மற்ற அமைப்பு சார்ந்த ஜமாத் இஸ்லாமி, இப்போ மஸ்ஜித் கூட்ட அமைப்பினுடைய தலைவர், அப்புறம் ராபியா அந்த All India Muslim Personal Law Board member, இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே உங்களுக்கு அவங்க கேள்விகளுக்கு விளக்கமான பதிலை தருவார்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய அறிமுக உரையை நிறைவு செய்கிறேன். பேராசிரியர்.
வக்ஃபு திருத்த சட்டம் 2025 எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம் உள்ளிட்ட பல அமைப்புகள் வழக்கு தாக்கல் செய்தது. அந்த வழக்கு குறித்த தீர்ப்பு கடந்த 15ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அவர்கள் தலைமையிலான அமர்வு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய வக்ஃபு திருத்த சட்டம் 2025 44 திருத்தங்கள் இருந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்து பார்க்கும்போது அதில் சேர்த்தல்கள், நீக்கல்கள், அதே மாதிரி மாற்றீடுகள் என்று மொத்தம் 115 திருத்தங்கள் இருந்தன. ஆனால் உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பில் இந்த திருத்த சட்டத்தின் சில பிரிவுகளை நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் அரசமைப்பு சட்டத்தினுடைய பல விதிமுறைகளை மீறக்கூடிய பல பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதிக்காதது ஒரு பெரிய ஏமாற்றத்தை தருகிறது. இந்த தீர்ப்பு ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். மீண்டும் இந்த வழக்கு நவம்பர் மாதத்தில் முழுமையாக விசாரிக்கப்படும் என்ற ஒரு நிலையில் இருக்கிறது. இந்த தீர்ப்பில் மிக முக்கியமாக நாங்கள் ஆட்சேபித்திருப்பது என்னவென்றால், சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் என்ற மத்திய வக்ஃபு குழுமத்திலேயும் அதே போல மாநிலங்களில் செயல்படக்கூடிய மாநில வக்ஃபு வாரியத்திலும் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு இந்த இடைக்கால தீர்ப்பில் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய வக்ஃபு குழுமத்தில் 22 உறுப்பினர்களில் 4 பேர் முஸ்லீம் அல்லாதார்கள் இருக்கலாம். அதே போல் மாநில வக்ஃபு வாரியத்தில் 11 உறுப்பினர்களில் அதிகபட்சம் 3 முஸ்லீம் அல்லாதார் இருக்கலாம் என்று இந்த இடைக்கால தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது அரசமைப்பு சட்டத்தினுடைய 26வது பிரிவுக்கு எதிரானது. காரணம், 26வது பிரிவில் மிக தெளிவாக ஒவ்வொரு மத பிரிவினர்களும் தங்களுடைய நிறுவனங்களை நிர்வாகம் செய்வதற்கான 26வது பிரிவில் மிக தெளிவாக ஒவ்வொரு மத பிரிவினர்களும் தங்களுடைய நிறுவனங்களை நிர்வாகம் செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இது பாரபட்சமானது என்று ஏன் குறிப்பிடுகிறோம் என்றால், இந்து அறநிலைத்துறை நிர்வாகம் இருக்கின்றது. அந்த இந்து அறநிலைத்துறை நிர்வாகத்தில் அரசமைப்பு சட்டத்திலேயே பௌத்தர்கள், ஜெயினர்கள் இவர்களெல்லாம் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் என்று சொன்னாலும் கூட, அரசமைப்பு சட்டம் சொன்னாலும் கூட, அவர்களெல்லாம் கூட இந்து அறநிலைத்துறையில் உறுப்பினர்களாக ஆக முடியாது. அதே போல சீக்கிய குருதுவாராக்கள் இருக்கிறது. சீக்கிய குருதுவாராக்கள்ல சீக்கியர்களை தவிர வேறு யாரும் அதனுடைய நிர்வாக குழுவில் இருக்க முடியாது. ஆனால் வக்ஃபு வாரியத்தில் மட்டும், மத்திய வக்ஃபு கவுன்சில்லையும் அதே போல மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியத்தில் மட்டும் முஸ்லிம் அல்லாதார்கள் உறுப்பினர்களாக இருக்கலாம் என்று சொல்வது நிச்சயமாக மிகவும் பாரபட்சமானது. ஒருவர் வக்ஃபு செய்ய வேண்டுமென்றால் அவர் 5 ஆண்டு காலம் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று இந்த திருத்த சட்டம் சொல்கிறது. இதனை உச்சநீதிமன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்புல நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். வெறுமனே நிறுத்தி வைத்து அந்த தீர்ப்பை, இடைக்கால தீர்ப்பை முடித்திருந்தால் வரவேற்றிருப்போம். ஆனால் அதற்கு அடுத்ததாக என்ன சொல்கிறார்கள் என்றால், யார் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர், who is a practicing Muslim என்பதற்கான விதிமுறைகளை மாநில அரசுகள் வகுப்பதற்கு முன்பு வரை இந்த தடை நீடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக பிராக்டிசிங் முஸ்லீம், நடைமுறை இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய முஸ்லீம் யார் என்பதைக்கான வரைமுறையை செய்வதற்கான உரிமையை மாநில அரசுகளுக்கு கொடுக்கின்றது. அப்ப மாநில அரசுகள் இன்றைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநில அரசுகள் சிறுபான்மை சமூகத்துக்கு விரோதமான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுக்கின்றார்கள். அவர்கள் எப்படியான ஒரு வரையறையை இதில் நிர்ணயிக்கப் போகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். எனவே 5 ஆண்டுகள் இஸ்லாத்தை பின்பற்றுபவர்தான் வக்ஃபு செய்ய முடியும் என்பதை நிறுத்தி வைத்துவிட்டு அந்த முஸ்லீம் யார் என்பதற்கான வரையறையை செய்வதற்கு மாநில அரசுகளுக்கு இந்த தீர்ப்பு வழங்கியிருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல என்பதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்து இந்த இடைக்கால தீர்ப்பில் மிகவும் பாதகமான ஒரு அம்சம் வக்ஃப் பை யூசர், அதாவது பயன்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய வக்ஃபை பற்றியான இந்த இடைக்கால தீர்ப்பு மிகுந்த அச்சத்துக்குரியதாக இருக்கின்றது. வக்ஃப் பை யூசர் என்பது என்னவென்றால், பல நூற்றாண்டுகளாக நீண்ட காலமாக முஸ்லிம்களுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், அதே போல தர்காக்கள், இது போன்ற பல நிறுவனங்கள், அவை பல நூற்றாண்டுக்கு முன்னாடி அப்போது இருந்த மன்னர்கள் அல்லது அப்போது இருந்த தனவந்தர்கள் மத வழிபாட்டுக்காக வேண்டி இந்த இடத்தை தானம் செய்கிறாங்க. அது தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கான ஆவணங்கள் இருக்குமா என்றால் இருக்காது. ஆனால் இந்த வக்ஃப் பை யூசர் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருப்பது மிகவும் ஆபத்தான, பல பாரம்பரியமான பழமையான பள்ளிவாசல்களையும் இன்ன பிற ஸ்தாபனங்களையும் முஸ்லிம்கள் இழப்பதற்கான ஒரு ஆபத்தை இந்த இடைக்கால தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதே மாதிரி இந்த தீர்ப்பு ஏன் பாரபட்சமானது என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு என்னவென்றால், இந்த வக்ஃபு திருத்த சட்டம் 2025 104வது பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கான கால வரையறை, அதாவது லிமிடேஷன் ஆக்ட் 1963 அது பொருந்தாது என்று ஏற்கனவே சட்டத்தில் இருந்துச்சு. அதை இந்த திருத்த சட்டம் நீக்கியது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வக்ஃபு ஆக்ட் என்பது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட். எல்லா ஸ்பெஷல் ஆக்டுகள்லையும் சிறப்பு சட்டங்கள்லையும் இந்த லிமிடேஷன் ஆக்ட் பொருந்தாது. ஆனால் இந்த திருத்த சட்டத்தில் லிமிடேஷன் ஆக்ட் பொருந்தும் அப்படின்னு சொன்னதின் மூலமாக நீண்ட காலமாக முஸ்லிம்களுடைய பயன்பாட்டில் இருந்து பிறகு அதற்கு ஒரு ஒரு சர்ச்சை எழும்போது அந்த வக்ஃபு தொடர்பான உரிமைகளை மீட்பதற்கான நிலையை இந்த திருத்த சட்டம் பறிக்கின்றது. அதே போல இன்னும் இரண்டு பிரிவுகளை பற்றி குறிப்பிட வேண்டும். 107வது பிரிவு, அதாவது விடுதலைக்கு முன்பு இந்த நாடு இரண்டு நாடுகளாக பிரிவதற்கு முன்பு பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக பஞ்சாப், வங்காளம் போன்ற பகுதிகளில் இருந்த முஸ்லீம்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்று விட்டார்கள். ஆனால் அவர்கள் வக்ஃபு செய்த அந்த இடம் பள்ளிவாசலாகவோ அல்லது ஒரு மதரசாவாகவோ இயங்கி வரக்கூடிய ஒரு நிலையில இந்த இவாக்கி ப்ராப்பர்ட்டி என்ற அடிப்படையில் அது வக்ஃபே அல்ல என்று சொல்லக்கூடிய இந்த 107வது பிரிவை பற்றி இந்த இடைக்கால தீர்ப்பில் கருத்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்க வேண்டும். அது சொல்லாதது மிகுந்த ஏமாற்றத்திற்குரியது. அதே போல 108வது பிரிவு, இந்த 108வது பிரிவு வக்ஃபு சொத்தை பற்றியான ஒரு சிறப்பு பிரிவு, அதுவும் நீக்கப்பட்டது. அதை பற்றியும் உச்சநீதிமன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பில் எதுவும் சொல்லப்படாது மிக வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. மொத்தமாக நான் குறிப்பிட வேண்டும் என்றால் இந்த 2025 வக்ஃபு திருத்த சட்டம் வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பதற்காக வேண்டி, சட்டப்பூர்வமாக ஆக்கிரமிப்பதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஒரு சட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம் மட்டுமல்ல, பல்வேறு முஸ்லீம் அமைப்புகள் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், சமாஜ்வாதி போன்ற கட்சிகளும் ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த சட்ட போராட்டத்தை நடத்திய இந்த கட்சிகளுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய வக்ஃபை காப்பாற்றுவோம், அரசமைப்பு சட்டத்தை காப்போம் என்ற அந்த இயக்கத்தின் சார்பாக தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டிலும் அந்த போராட்டம் நடைபெறும். இதனுடைய முடிவில் நவம்பர் 16ஆம் தேதி புதுடெல்லியில் ராம்லீலா மைதானத்தில் ஒரு மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கும் அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம் முடிவு செய்திருக்கு. உங்கள்கிட்ட கேள்வி இருந்துச்சுன்னா கேட்கலாம்.
அதாவது இந்த சட்டத்தில் உள்ள சில அம்சங்களை மட்டும், அதாவது அந்த தீர்ப்பு வந்த நேரத்தில் வந்து அது தொலைக்காட்சிகளில் செய்தியாக வந்து கொண்டிருந்த நேரத்தில் சில பிரிவுகளை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. உதாரணமாக வந்து மாவட்ட ஆட்சியர்கள் இந்த எது வக்ஃபு எது வக்ஃபு இல்லைங்கிறத தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த அம்சத்தை இந்த இடைக்கால தீர்ப்பில் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி வக்ஃபு குறித்த ஒரு சர்ச்சை இடும்போது அது குறித்த இறுதி முடிவு வரும் வரை அந்த வக்ஃபு சொத்தை பறிமுதல் செய்யவோ அல்லது அதிகாரப்பூர்வ ஏடுகளில் அது வக்ஃபு இல்லை என்று தெரிவிக்கவோ கூடாது என்ற ஒரு தீர்ப்பை வரவேற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி எந்த அரசு அதிகாரியும் வந்து வக்ஃபை உருவாக்கவோ தகுதியுடையவர் யார் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு உரிமையை எந்த தனிப்பட்ட அரசு அதிகாரியும் செய்ய முடியாது, கலெக்டர் உள்பட. இப்படியான சில நல்ல அம்சங்கள் இந்த தீர்ப்பில் இருக்கின்றது, இடைக்கால தீர்ப்பில். அதை தான் வரவேற்றிருக்கிறார்கள். ஆனாலும் கூட நாங்கள் வந்து அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பாக இந்தியாவில் உள்ள எல்லா முதலமைச்சர்களையும் சந்தித்து இது குறித்த தெளிவான விளக்கங்களை அளிக்கவிருக்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து விளக்கங்களை அளிப்போம்.
பிராக்டிசிங் முஸ்லீம் யார் அப்படின்னு சொல்லி மாநிலங்கள் தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு விதமா தீர்மானிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இது தேசிய அளவில் ஒரே முறையான தீர்மானங்களை கொண்டு வருவதில் என்ன தயக்கம்?
அதாவது அதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக ப்ரொஃபஸிங் முஸ்லிம்ஸ், அதாவது இஸ்லாத்தை பின்பற்ற, இஸ்லாத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றதுங்கிறது உண்மைதான். ஆனால் பிராக்டிசிங் முஸ்லீம்னா உதாரணமாக ஒரு முஸ்லீம் வந்து அவர் முஸ்லீமாக இருக்கலாம், 5 வேளை தொழுவ போக மாட்டார், அல்லது ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க மாட்டார், அல்லது அவர் செல்வந்தராக இருந்தால் ஜக்காத்து கொடுக்க மாட்டார். அப்போ இப்போ மாநில அரசுகளுக்கு வந்து தனியாக ஒரு துறையை போட்டு அந்த துறையில் இன்டெலிஜென்ஸ், அதாவது உளவுத்துறை அதிகாரிகளை போட்டு ஒவ்வொரு முஸ்லீமையும் வக்ஃபு செய்யக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் இவர் 5 வேளை தொழுகிறாரா, இவர் நோன்பு வைக்கிறாரா இப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு வேலையை உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. ஸோ இது வந்து மிகவும் மோசமான ஒன்று. அரசு ரிலீஜியஸ் போலீசிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது மார்க்க ரீதியான விஷயங்களை கண்காணிக்கிறது. இது ஒரு அரசுக்கு, ஒரு மதசார்பற்ற அரசுக்கு இது தேவையான வேலையா? ஆனால் தான் சொல்கிறோம், இந்த இடைக்கால தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்ற ஒரு தெளிவான நிலைப்பாட்டை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
இந்த தீர்ப்பிற்கு அப்புறம், இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய வக்ஃபு சொத்துக்கள் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது மனு வழக்குகள் அப்படின்னு சொல்லி செய்திகள் இருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அதாவது அது என்ன அப்படிங்கிற விவரம் வேணும். பொத்தம் பொதுவாக நம்ம சொல்ல முடியாது. ஒரே ஒரு ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால், இந்த திருத்த சட்டம் வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்காக பாஜக அரசு கொண்டு வந்திருக்கின்ற ஒரு திட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சார், இது வந்து பிராக்டிஸிங் முஸ்லீம் சொல்றீங்க. அப்ப எதுக்கு சார் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தா முஸ்லீம் சொல்றாங்க? அதான் என்ன இந்த சொல்றாங்க?
அதான் முரண்பாடு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான முஸ்லீம்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தான். ஒரு தாசில்தார் வந்து பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீம் சொல்லிடுறாரு. அவர் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது இவர் தொழுகிறாரா நோன்பு வைக்கிறாரா அப்படின்லாம் பார்த்துட்டா சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும். அதனால தான் சொல்கிறோம், உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்தினுடைய விளிமியங்களுக்கு விரோதமாக அமைந்து இருக்கக்கூடிய தீர்ப்பு. ஆனால் இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். இறுதியான தீர்ப்பு வரும்போது அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு நல்ல தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தர வேண்டும் என்று அரசமைப்பு சட்டத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும், அவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் சரி முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அதை தான் விரும்புகிறோம்.
மார்க்க அறிஞர்களும் இஸ்லாமிய தலைவர்களும் கூட ஒரு சிலர் வந்து இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை ஆதரிக்கிறாங்க. பல பகுதிகளில் அந்த ஆதரவு வெளிப்படையாகவே வருகிறது. இப்ப இந்த முரண்பாடு எப்படி பார்க்கலாம் சார் உங்களுக்கு?
அப்படியான எந்த ஒரு நியாயமான நேர்மையான எந்த ஒரு முஸ்லீம் அறிஞரும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை ஆதரிக்கவே இல்லை. பெரும்பகுதி 99 விழுக்காடு இதை வந்து எதிர்க்கு தான் சேர்றாங்க. சில பேர் வந்து பாஜகவுடைய கைக்கூலிகளாக இருக்காங்க. அந்த கைக்கூலிகள் வேண்டும் என்றால் இதை வரவேற்கலாம்.
இந்த ராம்லீலா மைதானத்தில் போராட்டம் வந்து பொதுக்கூட்டம் சொன்னீங்க.
ஆமாம்,
ராம்லீலா
இல்ல, மக்கள் திரள், வெறும் மக்கள் திரள்
பெரும் மக்கள் திரள் பொது
அகில இந்திய
மாநாடு.
மாநாடு மாதிரி நடக்கக்கூடிய ஒரு பெரிய மக்கள் திரள் கூட்டம்
மாநாடு.
எப்போ பிளான்?
நவம்பர் 16.
இந்த முஸ்லீம் வக்ஃபு சட்ட திருத்தத்தை தாண்டி இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடுன்னு சொல்லும்போது முஸ்லீம்களுக்காக தனியாக சட்டம் வந்து அது இருக்கிறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்?
அதாவது இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு. ஆனால் நம்முடைய மதசார்பற்ற தன்மை மேற்கத்திய உலகத்தில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற தன்மையிலிருந்து வெகுவாக மாறுபட்டது. மேற்கத்திய மதசார்பின்மை என்பது நெகேஷன் ஆஃப் ரிலிஜன், மதங்களை நிராகரிக்கிறது. ஆனால் இந்திய மதசார்பின்மை என்பது எம்ப்ரேசிங் ஆல் ரிலிஜன், எல்லா மதங்களையும் அரவணைத்துக் கொள்வது. அதனால தான் இன்றைக்கு ஒவ்வொரு மதத்தினர்களுக்கும் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை வழிபாடுகளை நடத்துவதற்கும் வழிபாட்டு தலங்களை அவர்கள் நிர்வாகம் செய்வதற்கும் என்று அது இந்து சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பௌத்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், சீக்கிய சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அல்லது கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் தனித்தனியான அந்த வழிபாடு தொடர்பான சட்டங்கள் இருக்கு.
Constitution right.
அது அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய ஒரு உரிமை. அந்த அடிப்படையில் வக்ஃபை நிர்வாகம் செய்வதற்காக வேண்டி இந்த வக்ஃபு சட்டங்கிறது வெள்ளைக்காரர்களுடைய ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியிலேயே இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கு.
அதே மாதிரி மதம் சார்ந்த நிறுவனங்களை நடத்துவதற்கும் எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருக்கு இல்லையா? அந்த இதுலயும் நம்ம அது எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க, எல்லா அமைப்புக்கும் எல்லா மதத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க, அது இஸ்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து மற்ற பேர் கொடுக்குற மாதிரி நீங்கள் இது பண்ணாமல் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். மற்ற இதில் பார்சியாலிட்டி பார்க்குறாங்க இல்லையா? தேவஸ்தானத்திலேயோ அல்லது குருதுவாராலேயோ மற்றவங்க போக முடியாது. அது மதசார்புக்கு இன்னும் எல்லாம் உட்பட்டவங்க தான், அவங்களும் பாரத நாடுன்னு ஒத்துக்கிட்டவங்க தான். ஆனால் முஸ்லீம்கள் மட்டும் வந்து சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சிலில் நீங்கள் 4 பேர் போடலாம், ஸ்டேட்டில் 3 பேர் போடலாம்னு சொல்றது அதீதமானது தானே, அது சரியில்லையே.
இல்லை சார், நான் வக்ஃபுல
சார், அப்படி பார்த்தா இடஒதுக்கீடு வந்து நம்ம சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் நம்ம இடஒதுக்கீடு கொடுக்கறது இல்லையே. பொதுவாக அனைத்து கல்வி நிறுவனங்களும் கொடுக்குறோம், வேலை வாய்ப்புகளும் கொடுக்குறோம். சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள்ல இடஒதுக்கீடு அப்படின்றது நடைமுறையில இல்லையே.
யார் சொன்னாங்க?
அது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது இல்லை?
யார் சொன்னாங்க?
அந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது.
நீங்கள் உங்களை அழைச்சிட்டு போகிற சென்னையில் இருக்கக்கூடிய புதுக்கல்லூரிக்கு வாங்க என் கூட. அங்கே படிக்கக்கூடிய மொத்த மாணவர்களில் முஸ்லீம் மாணவர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்களா?
இல்ல, மாணவர்கள் இல்ல, வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு
வேலை வாய்ப்பிலேயே நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஜமால் முகமது கல்லூரிக்கு அழைச்சிட்டு போகிறேன்.
ஜமால் முகமது கல்லூரியுடைய பிரின்சிபாலே சொல்லுங்க.
இங்கே இருக்கக்கூடிய ஜமால் முகமது கல்லூரியுடைய பிரின்ஸ்பாலே ஒரு முஸ்லீம் அல்லாதார் தான்.
ஆமா,
எத்தனையோ முஸ்லீம் அல்லாதார்கள் முதல்வர்களாக கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்களில் இருந்திருக்காங்க. இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் உருவாக்கிய அரசு உதவி பெறக்கூடிய 14 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மொத்த மாணவர்களில் பெரும்பான்மையான மாணவர்கள் முஸ்லீம் அல்லாத மாணவர்கள். அது நீங்கள் ஒரு செய்தி நீங்கள் கேட்ட இல்லை நீங்கள் கேட்டதுனால ஒரு செய்தியை சொல்கிறேன்.
மாணவர்கள் மற்ற இடத்துல குற்றச்சாட்டு இருக்குது.
இது நிச்சயமாக தெரியக்கூடிய செய்தி. நான் வாணியம்பாடியில் உள்ள இஸ்லாமியா கல்லூரியில் 25 ஆண்டு காலம் பணியாற்றியவன். எங்கள் கல்லூரி வாணியம்பாடியில் இருக்குது. வாணியம்பாடி முஸ்லீம் கல்வி சங்கம் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரி.
நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியும். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராக இருந்தவர் பேராசிரியர் அனந்த கிருஷ்ணன். அவர் தன்னுடைய நினைவலைகளை ஆங்கில இந்து நாளிதழில் எழுதுகிறார். அதில் அவர் என்ன தெரியுமா சொல்றார்? But for Islamia College Vaniyambadi you would not have found Vice Chancellor Anantha Krishnan சொல்றார். வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரி இல்லை என்றால் நீங்கள் துணைவேந்தர் அனந்த கிருஷ்ணனை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வாணியம்பாடிக்கு பக்கத்தில் இருக்கிற செட்டியப்பனூர் என்னுடைய சொந்த ஊர். நான் படித்தது வாணியம்பாடி முஸ்லீம் கல்வி சங்கம் நடத்தக்கூடிய இஸ்லாமிய உயர்நிலை பள்ளியில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றேன். ஆனால் கல்லூரிக்கு போக பள்ளிக்கூட படிப்பு முடிந்த பிறகு கல்லூரிக்கு போக வேண்டாம், என்னோட நீ கொத்தனார் வேலை பார்க்க வாண்டு என்னுடைய தந்தை நிறுத்தி வைத்து விட்டார். ஒரு நாள் மாலை பொழுதுல எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி வருது. நீ அதிலிருந்து ஒரு பெரியவர் இறங்கிறார். பெரியவர் இறந்து, டே அனந்த் இங்கே வான்னு கூப்பிட்டு உங்க அப்பா எங்கன்னு கூப்பிட்றாரு. அப்பாவை கூப்பிட்டு, ஏன் உங்கள் பையனை காலேஜில் சேர்க்கலை? ஐயா எங்களுக்கு பொருளாதார வசதி இல்லை. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், நாளைக்கு நீ பையனை கூப்பிட்டு கல்லூரிக்கு வர்றான்னு சொல்லி அந்த வாணியம்பாடி முஸ்லீம் கல்வி சங்கத்தினுடைய செயலாளர் என்னை கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தார். அதன் காரணமாக தான் வந்தேன்னு அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி, இதில் படித்து வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமைகளாக வந்த பல முஸ்லீம் அல்லாதார்கள் இருக்காங்க. எனவே முஸ்லீம்கள் அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய உரிமையின் அடிப்படையில் கல்வி நிறுவனங்களை நடத்துகிறாங்க. ஆனால் அந்த கல்வி நிறுவனங்களில் ஆசிரியராக இருப்பதற்கும் அதே போல் மாணவர்களாக இருப்பதற்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கும்.